முருகாச்சரணம்.
கந்தர் அந்தாதி பாடல் பதினெட்டு, திணை ஏத்தி அன்பு செய் வேந்தன் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலை, இந்த கந்தர் அந்தாதி பாடலை வள்ளிமலை சுவாமிகள் தன்னுடைய பூஜை முறைகளில் நைவேத்தியத்துக்கு சொல்கிற மந்திரமாக பயன்படுத்தியிருக்கார். நம் குருஜி ராகவன் அவர்கள் தீபம், தூபம், நைவேத்தியம், ஹாரதி என்ற வரிசையில் அமைத்து தீபம், தூபம், நைவேத்தியம் எல்லாவற்றிற்குமே திருப்புகழிலிருந்து, திருப்புகழ் பாடல்களிலிருந்து, அருணகிரிநாதரின் நவமணி மாலைகளிலிருந்து மந்திரங்களை குறிப்பிட்டிருக்கிறார். தூபமேய்க்கு அணிந்த சுகலீலா என்று பாடுவோம். விலங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே என்று தீபத்திற்கு குறிப்பிடுவோம். அது மாதிரி இந்த திணை ஏத்தி அன்பு செய்வேந்தன் என்பது நைவேத்தியம் உகந்து ஏற்றினர் அப்படின்னு வர்றது இந்த பாடலில். அதனால் இந்த பாடலை நம்ம வந்து இறைவனுக்கு ம முருகனுக்கு பூஜை முறைகளில் நைவேத்திய மந்திரமாக பயன்படுத்துகிறோம். இந்த பாடல் ரொம்பவும் குறிப்பிடத்தக்க பாடல். என்னன்னு கேட்டால் அவர் அருணகிரிநாதர் சொல்கிறார், பக்தி புந்தி இரண்டையும் உகந்து ஏத்தினர். உனக்கு நைவேத்தியமாக கொடுக்கறது என்னன்னு கேட்டால், உனக்கு சமர்ப்பணம் பண்ணுறது என்னன்னு கேட்டால், என்னுடைய பக்தி, என்னுடைய அறிவு. அறிவுள் அறியும் அறிவை தருவாயேன்னு கேட்பார். அறிவால் அறிந்து உன் இருத்தாள் இறைஞ்ச அடியார் இடைஞ்சல் களைவோனேன்னு பாடுவார். அறிவால் அறிந்து உன்னை, என்னோட அறிவை உங்ககிட்ட சமர்ப்பணம் பண்ணணும், என்னுடைய பக்தியை உன்னை சமர்ப்பணம் பண்ணணும். பக்தியால் யானுனை பலகாலம் பாடியே பற்றியே மா திருப்புகழ் பாடியன்னு சொல்லுவார். எப்பவும் பக்தி அறிவு இரண்டும் சேர்ந்து இருக்கணும். பக்தின்னு சொல்கிற போது எதை கொடுத்தாலும் ஒரு மலராகிலும் ஒரு இலை மலராகிலும் அப்படின்னு ஒரு திருப்புகழை சொல்கிறார். ஒரே ஒரு இலை போகிறோம், இல்லை ஒரே ஒரு பூ போகிறோம். கிருஷ்ணன் அதைத்தான்னு சொல்கிறான், புஷ்பம் பத்திரம் பலம் தோயம். ஒரு புஷ்பம் கொடு, இல்லை ஒரே ஒரு இலை கொடு, ஒரு சொட்டு ஜலம் வெய்யி. அதே போல் அந்த பக்தியால் சமர்ப்பிக்கப்படுகிற அவர்களுக்கு எல்லாம் அந்த சீ உடம்பை, இந்த உடம்பை நீக்கி மோட்சத்தை பெறும் நிலையை கொடுக்குறான் முருகன். சபரி தான் கடித்து சாப்பிட்ட பழத்தை ராமருக்கு கொடுத்தா. வந்தி வந்து ஒன்றுமே இல்லாத பிட்டை கொண்டு சிவபெருமானுக்கு கொடுத்தா. சேந்தன் திருவாதிரை அன்று ஒரு அடியாரும் இல்லையேன்னு ம நல்ல மழை பெஞ்சது, விறகே இல்லை அடுப்பு ஏற்றுறதுக்குன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் இருந்த அரிசி களிய களரி நடராஜருக்கு கொடுத்தான். விரும்பி உண்டார் சிவபெருமான். இந்த மாதிரி பக்தியால் எது கொடுக்கப்படுகிறதோ, குசேலர் அழுக்கு துணியில் அந்த அவலை கட்டிண்டு போனார். எடுத்த உடனே ஒரு கை பிடி எடுத்து உண்டவன் கிருஷ்ணன். அது பக்தியால் நீ எதை சம சமர்ப்பிக்கிறியோ, அன்போடு எதை சமர்ப்பிக்கிறியோ, உன் அறிவெல்லாத்தையும் வச்சுட்டு அவனுடைய பாதத்தில் நீ சமர்ப்பிக்கிற போதும். அந்த அருணகிரிநாதர் ஒவ்வொரு பாட்டுலேயும் குறிப்பிடுவார், அந்த பக்தியால் எப்படி வந்து அவனை மனசை எப்படி அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்றாட்டும். அதைத்தான் இந்த பாட்டில் சொல்கிறார், ஒரே வரியில் சொல்கிறார். உன்னுடைய பக்தி உன்னுடைய அறிவு இரண்டையுமே நீ அவனுக்கு சமர்ப்பணம் செய், அதுதான் அவனுக்கு நைவேத்தியம், அவது அதுதான் அவனுக்கு நிவேதனமாக கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த பாட்டுக்கு அர்த்தம் பார்ப்போம். தினை ஏத்தி அன்பு செய் வேந்தன் பதாம்புயத்தில் பத்தி புந்தி நைவேத்தியம் உகந்தி ஏற்றினர் மாற்றினர் பாற்றினம் தீ திணை வே வேத்தியர் செல்லாத விந்திய தித்தி இனத்தினை வேத்தியங்குயிர் கூற்றார் ஊசிடும் சீ உடம்பே. இதை சொல் பிரிவு பார்த்தோம்னா, தினை ஏத்தி அன்பு செய் வேந்தன் பதாம்புயத்தில் பக்தி புந்தி நைவேத்தியம் உகந்து ஏற்றினர் மாற்றினர் பாற்றினம் தீ தின் ஐ வேத்தியர் நெறி செல்லாத இந்திய தித்தி இனத்தின் நைவு ஏத்தி இயங்கு நைவு ஏத்து இயங்கு உயிர் கூற்று ஆறில் ஊசிடும் சி உடம்பே. முதல் வரி எடுத்தோம்னா, தினை ஏத்தி அன்பு செய் வேந்தன். தினை ஏத்தி, தினை புனத்தை காவல் காக்கிற, தினை புனத்திற்கு தினை புனத்தை ஆளுகின்ற அது வள்ளி பிராட்டி. தினை ஏத்தி அன்பு செய் வேந்தன், அந்த வள்ளியிடம் பிரியம் கொண்ட அன்பு செய்கின்ற வேந்தன் அரசன் அது முருகன். பதாம்புயத்தில் பத அம்புயத்தில் அவனுடைய திருவடி தாமரைகளில் பக்தி புந்தி நைவேத்தியம் உகந்து ஏற்றினர். அவனுடைய பாத தாமரைகளில் பக்தியையும் புந்தி அறிவையும் உகந்து ஏற்றினர். நைவேத்தியமாக உகந்து சமர்ப்பணம் செய்தனர். மனதார அன்பு அறிவு இரண்டையும் சமர்ப்பணம் செய்யணும். அது அப்படி சமர்ப்பிக்கும் போது மாற்றினர், நம்முடைய விதியை அது மாற்றுகிறது. திரும்ப திரும்ப பிறந்து இறக்கும் இந்த உடம்பு சி உடம்பே, சி இந்த உடம்பு அருவருக்கத்தக்க இந்த உடம்பு என்ற நிலையில் இருந்து மாறி பருந்து கூட்டங்களும் தீக்கும் இரையாகக்கூடிய இந்த உடம்பை மாற்றி இது என்றும் அழியாத முக்தி நிலையை கொடுக்கக்கூடியது. மனத்தில் பக்தி அறிவு இரண்டையும் மனதார இறைவனிடம் சமர்ப்பணம் உகந்து மனதார சமர்ப்பணம் செய்யும்போது நம் தலை விதியானது மாற்றப்படுகிறது. அடுத்த வரிகளில் பாற்றினம் தீ தின் ஐவேத்தியர் நெறி செல்லாத. பாற்றினம் அப்படின்னா கழுகு கூட்டங்களும் பருந்து கூட்டங்களும், பால் தின்னும் அந்த ஊன் தின்கின்ற பறவைகள், தீ தின் தீக்கு இரையாகக்கூடிய இந்த உடம்பு இறந்து போனால் ஒன்றும் புதைக்கிறோம், இல்லைன்னா எரிக்கிறோம். ஆகவே என்ன ஆகிறது, அந்த ஒன்றும் கழுகு க பருந்து கூட்டங்களுக்கு உடம்பு இரையாகிறது, இல்லைன்னா அந்த உடம்பை தீக்கிரையாக்குகிறோம். அப் அவ்வாறு ஆகின்ற செல்கின்ற இந்த உடம்பை பற்றி அது ஊசிடும் சீ உடம்பு. இந்த உடம்பு ஊசி போகின்ற கெட்டு போகின்ற உடம்பு. எப்போ கெட்டு போகிறது? உயிர் கூற்று ஆறில், உயிர் அதிலிருந்து போயிடுத்துன்னா இந்த உடம்பு வந்து ஊசி போக போகிறது. அந்த உடம்பை பற்றி ஃபர்தராக சொல்கிற போது ஐவேத்தியர் நெறி செல்லாத இந்திய, ஐவேத்தியர் ஐனா தலைமை பொருந்திய உயர்ந்த, வேத்தியர் அப்படின்னா வித்வான்கள் அறிஞர்கள், அறிஞர்களால் சொல்லப்பட்ட வழியில் செல்லாத, நெறி செல்லாத, ஐவேத்தியர் நெறி செல்லாத, அறிஞர்களும் உயர்ந்த ஞானிகளும் சொல்கின்ற வழியில் போகாமல் இந்த உடம்பு என்ன பண்ணுறது? இந்திய தித்தி இனத்து நைவு ஏத்து.
இந்தியனா இந்த இடத்துல இந்திரியம், இந்திரியங்களுடைய ஆசைக்கு உட்பட்டு, இந்திரியங்களோட போக்குக்கு உட்பட்டு தித்தி இனத்தின் நைவு ஏத்தி. தித்தி இனம் அப்படின்னா நிறையா இந்த உடம்புன்னு எடுத்தால் சாப்பிட்றோம், விதவிதமாக திதிப்பாக நிறையா உணவு சாப்பிட்றோம். ஆனால் அந்த சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே உடம்புல இருக்கா? இல்லை, எல்லாம் கழிவாக வெளியேறுறது இல்லையா? நைவு ஏற்றி உடம்பிலிருந்து கழிவாக வெளியேறுகிறது. உடம்பு பஞ்ச இந்திரியங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டு எதை எதையோ சாப்பிட்டு எதை எதையோ மலக்கழிவுகளாக செலுத்தி இந்த உடம்பில் இயங்குகின்ற இந்த உயிர் கூற்று ஆறில், கூற்றுனா யமன், யமன் வந்த உடனே யமன் வந்து இந்த உயிரை நீக்கியவுடன் ஊசிடும் சீ உடம்பு, இந்த உடம்பு வந்து கெட்டு போகிறது. உயிர் போயிடுத்துன்னா கொஞ்ச நேரம் கூட அந்த உடம்பு வந்து தங்கறதில்லை, அந்த உடம்பு வந்து நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சு விடுறது, சீ என்று வெறுத்து ஒதுக்கக்கூடிய உடம்பாக இருக்கிறது. அந்த மாதிரி நிலையிலிருந்து மாற்றினர். அந்த நிலை வராமல் பெருவாழ்வு பெருமுக்தி அடைவதற்கான வழி என்ன அப்படின்னா, உகந்து பக்தி புந்தி நைவேத்தியம் செய்தால் இறைவனுக்கு, இறைவனுடைய பாத தாமரையில் நம்முடைய மனது, அன்பு, அறிவு இவற்றை முழுவதாக சமர்ப்பணம் செய்யும்போது திரும்ப திரும்ப பிறந்து இறக்கின்ற நாற்றம் எடுக்கின்ற இந்த உடம்பு என்ற பிணியிலிருந்து நாம் விடுபடுவோம் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். பிறவி பிணியை நீக்குவதற்கு ஒரே வழி என்னன்னு கேட்டால், இறைவனிடம் தன்னுடைய அன்பையும் புத்தியையும் முழுவதாக சமர்ப்பணம் செய்வதுதான் அப்படின்னு சொல்கிறார். முருகாச்சரணம்.